Hello friends, Covai Vlogger நம்ம சேனலை பார்க்குற எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கண்டிப்பாக கமெண்ட் பண்ண தட்டி விடுங்க. நம்மளோட லெமன் சாதத்துக்கு உண்டான பொருளெல்லாம் நம்ம பார்ப்போம். வரமிளகா, பச்சை மிளகா, இஞ்சி, லெமனு, நம்ம சாப்பாடுக்கு தேவையான தண்ணி வச்சு கொதிக்க விட்டாச்சு. இன்னும் அரிசியை நம்ம களைஞ்சி வச்சுருக்கோம். அரிசியை போட்டு போட்டாச்சு. அந்த சாப்பாடு ரெடி ஆனதுமே நம்ம இது பண்ணுவோம். நீங்களும் ஏதாச்சும் போடணுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இங்கே அம்மா அமாவாசைனால் குற்றாலம் குற்றால ஈஸ்வரர் கோயிலில் நம்ம அன்னதானம் போட போகிறோம். அதுக்கு வீட்டிலேயே செஞ்சு பேக் பண்ணி கொண்டு போய் கொடுக்க போகிறோம். சாப்பாடு ரெடி ஆனதுமே தாளிக்க ஆரம்பிக்க போகிறோம். நல்ல எண்ணெயில் தான் தாளிப்போம். கடலைப்பருப்பு, உளுந்து, கடுகு எல்லாம் போட்டு வச்சுருக்குறோம். அதுக்கப்புறமா வரமிளகா, லெமனு இதெல்லாம் போடணும். இடையில ஒன்று ரெண்டு எடுக்காம விட்ருப்போம். நெக்ஸ்ட்டு வீடியோவில் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக போட்டுறோம். தாளித்து எடுத்தாச்சு. வேறு ஒரு தான் விரவி வச்சுருக்கோம். இன்னும் பேக்கிங் பண்ண வேண்டியதான். பேக்கிங் டப்பா இதுதான். ஒரு டப்பா உள்ள ஒரு ஊறுகாய் பாக்கெட்டு. ஐம்பது பேர்த்துக்கு நம்ம அன்னதானம் போட போகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.